வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேந்தமங்கலம் கோட்டை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டையில் வந்து, அதாவது சேந்தமங்கலம் உளுந்தூர்பேட்டை விழுப்புரத்தில் தான் அமைந்திருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு முதலாம் நூற்றாண்டில் இருந்த புகழ் பெற்றிருந்ததாக வந்து தொல்லியல் சான்றுகளின் மூலம் வந்து தெரிய வருகிறது. சோழர் ஆட்சி காலத்தில் தொண்டை மண்டலத்தில் இருந்து திருமுனைப்பாடியின் ஒரு பகுதியாக தான் இந்த சேந்தமங்கலம் இருந்திருக்கிறது. பழங்காலத்தில் திருமுனைப்பாடி நாடு பல்வேறு பெயர்களில் வந்து அழைக்கப்பட்டு வந்ததாகவும், அவை வந்து நாடு நாடு, சேதி நாடு, சனதா நாடு என்பன அப்படின்னு சொல்லப்படுகிறதாம். இந்த பகுதியில் வந்து கடைசி பல்லவ மன்னர் அபிராஜிதவர்மனை வந்து முதலாம் ஆதித்த சோழன் வந்து வென்று பல்லவ பேரரசுக்கு வந்து முடிவு கட்டினதாகவும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிதறுண்ட பல்லவர்கள் சம்புவராயர்கள் மற்றும் காடவராயர்கள் என பிரிந்து தனக்கென தனித்தனி சிற்றரசுகளை வந்து உருவாக்கினதாகவும், சம்புவராயர்கள் வந்து திருவண்ணாமலையை வந்து தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்தார்களாம். அதே போன்று வந்து காடவராயர்கள் வந்து சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தார்களாம். இவர்கள் வந்து தங்களை வந்து பிற்கால பல்லவர்கள் என்றும் அழைத்து கொண்டார்களாம். இவர்கள் சோழர்களின் ஆட்சிக்கு வந்து கட்டுப்பட்டு சிற்றரசுகளாக வந்து ஆட்சி புரிந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. காடவ அரசன் மணவாள பெருமான் என்று அழைக்கப்படும் காடவராயன் சேந்தமங்கலத்தை வந்து தலைநகராக கொண்டு தனி சிற்றரசை வந்து உருவாக்கினாராம். சேந்தமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா வானிலை கண்டேஸ்வரம் என்ற சிவன் கோவில் ஒன்றை வந்து கட்டினதாகவும், இந்த கோயிலில் உள்ள சிவன் வந்து ஆபத்த சகாயேஸ்வரன் என அழைக்கப்படுகிறாராம். அதன் அருகிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்காம கோட்டன் ஆட்சியார் திருச்சந்நிதியும் வந்து உருவாக்கினார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சேந்தமங்கலம் கோட்டையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.